துலாம் ராசி, துலா ராசியில புதன் பகவான் இருக்கார், கன்னி ராசியில சுக்கிர பகவான் இருக்கார். இந்த ரெண்டு பரிவர்த்தனை யோகம் உங்க வாழ்க்கையில நிறைய விஷயத்த நவம்பர் மாசம் ரெண்டாம் தேதிக்குள்ள மாத்தி இவங்களை எப்போதுமே பொதுமக்களுடைய சேவையில அதிகமா ஈடுபாடு பண்ணுவாங்க ஈடுபாடு பண்ணுவாங்க துலா ராசி. பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு நீசமானா அது விபரீத ராஜயோகமா மாறி யாருடைய பிறப்பு ஜாதக திசாபுத்தி சரியில்லையோ, வேலை நிறைய பேருக்கு கிடைக்காம எத்தனை பேர் வீட்டுல இருக்காங்க மட்டும் கேட்டு பாருங்க. இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். என்ன காரணம்னா இந்த பரிவர்த்தனை யோகம் உங்களுக்கு சூப்பரா உண்டு பண்ணும். வருமான பொருளாதாரம் பாருங்க, இப்ப குறை இல்லாம கொடுப்பார். ராசியை விட்டு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் வந்துருவாரு. இடம், பூமி, வருமானம், இன்கம் எல்லாமே பாருங்க. இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, குடும்ப சார்ந்த விஷயம், வருமான சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம், உத்தியோக சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி அனைவருமே இது முக்கியமான பிரசி முக்கியமான பெயர்ச்சி. வருஷத்துல ஒரு வாட்டி சுக்கிர பகவான் நீசமாகும் பெயர்ச்சி. இது எப்படிப்பட்ட யோகத்தை வருஷத்துல ஒரு வாட்டி யோகத்தை கொடுக்க போறார்? ஏன்னா வரக்கூடிய அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி உத்திர நட்சத்திரம் மூணாம் பாதத்துல இருந்து நாலாம் பாதத்துல கன்னி ராசிக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறாருங்க. நவம்பர் மாசம் இரண்டாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. எல்லாரும் சொல்லுவாங்க சுக்கிர பகவான் நீசமாகிறாருன்னு. அங்க நீசமான வேலை நடக்காது, பரிவர்த்தனை யோகமான வேலை நூறுக்கு இருநூறு பர்சன்ட் வேலையை கொடுக்கக்கூடிய பலன் இருக்கு. நீச பங்க ராஜ யோகத்துல சுக்கிரன் புதனுடைய வீட்டுல சுக்கிர பகவான், சுக்கிர பகவான் வீட்டுல புதன் பகவான். பரிவர்த்தனை யோகம் பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஒவ்வொரு மனிதனுமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஆண்களுக்கு மனைவி, ஆசை, இசை, கலை எல்லாமே சுக்கிர பகவான் தான். உங்க ஆசை நடக்குமா நடக்காதா? இந்த வீடியோவை பாருங்க, ஃபுல்லா தெளிவா புரியும். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க இந்த துலா ராசி. எப்போதுமே சரி துலா ராசிக்காரங்க பாருங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. என்ன காரணம் இவங்க ஏன் லட்சியத்தை நோக்கி ஓடுவாங்கன்னா, துளாராசியுடைய அதிபதி சுக்கிர பகவான், இது சரராசி, இது வேகமாக இயங்கக்கூடிய ராசின்னு துளாராசி சொல்றாங்க. அப்ப எந்த வேலை கொடுத்தாலும் அதை வேகமா பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும். ஒரு வேலை பார்த்தா அதை கரெக்டா அக்யூரேட்டா சூப்பரா பார்க்கணும். இதான் அந்த ராசியுடைய குணமே. பிரம்மாண்டமான கற்பனை இந்த ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். எப்படி பிரம்மாண்டமான கற்பனை, குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய தன்மையான குணம் இவங்க எப்போதுமே இருக்கும். குடும்பத்து மேல, மனைவி மேல, நண்பர்கள் மேல, கூட்டாளி மேல, ஃப்ரெண்ட்ஷிப் மேல நிறைய நிறைய நம்பிக்கை வைக்கக்கூடிய ஒரே ராசி இந்த துலா ராசிக்காரங்க. இவங்களை எப்போதுமே பொதுமக்களுடைய சேவையில அதிகமா ஈடுபாடு பண்ணுவாங்க ஈடுபாடு பண்ணுவாங்க துலா ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட துலா ராசி என்பவர்கள் வரக்கூடிய இந்த அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய நீசமான கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது? எனக்கு எடுத்தவொடனே நீசமான பெயர்ச்சிங்கிறீங்க. சுக்கிரபகவான் பன்னிரெண்டாம் பாவத்துல போய் நீசமாகிறார். இது ஒரு விபரீத ராஜயோகம். ஒரு ஒரு கிரகம் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு நீசமானா அது விபரீத ராஜயோகமா மாறிடும்.
சுக்கிரன் நீசன் சொல்லி எடுக்கக்கூடாது, இது வந்து நீசப்பங்க ராஜயோகம்னு சொல்லி எடுக்கணும். அது இல்லாம பரிவர்த்தனை யோகம். எப்படி பரிவர்த்தனை யோகம்? துலா ராசியில புதன் பகவான் இருக்கார், கன்னி ராசியில சுக்கிர பகவான் இருக்கார். இந்த ரெண்டு பரிவர்த்தனை யோகம் உங்க வாழ்க்கையில நிறைய விஷயத்த நவம்பர் மாசம் ரெண்டாம் தேதிக்குள்ள மாத்தும். என்ன காரணம் தெரியுமா? உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் தான். அப்போ நல்லா பாருங்க, ஒருத்தர் வீட்டுக்கு போறோம், இந்த வீடு நீங்க வச்சுக்கோங்க, அந்த வீடை நான் வச்சுக்கிறேன் அப்படின்னா இதான் பரிவர்த்தனைங்கிறது. ஆக மொத்தத்துல வீடு இருக்கும். அப்ப இதுல உள்ள இந்த வீட்டுல இல்லாத அதிசயம் அந்த வீட்டுல இருக்கும், அதே வீட்டுல இல்லாத அதிசயம் இந்த வீட்டுல இருக்கும், மாறி மாறி தான் யோகங்கள். அப்ப யாருக்கு ஜாதகத்துல சுக்கிரன் புதன் பரிவர்த்தனை யோகம் இருக்கு அவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், இந்த சுக்கிர பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும். அதையும் தாண்டி எப்படி அதையும் தாண்டி உங்க ஜாதகத்துல சுய தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. நீங்க பிறந்த லக்னம், நீங்க பிறந்த நேரம் இருக்கு பாத்தீங்களா, அதான் லக்னம்பாங்க. உங்களுக்கு சொல்லுவாங்க, நீங்க இத்தனை இந்த நேரத்துல இத்தனை தேதியில இந்த நேரத்துல பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு இந்த லக்னத்துல விழுவுது, இந்த கிரகம் உங்களுக்கு நல்லா இருக்கு, ஜாதகத்துல இந்த கிரகம் பலவீனமா இருக்குது, இந்த வயசுக்கு அப்புறம் இது நடக்கும், இது நடக்காது, இது சம்பந்தமா தொழில் பண்ணுவீங்க, இது சம்பந்தமா வேலைக்கு போவீங்க, இப்படிப்பட்ட வேலை நல்லா இருக்கும், இப்படி வேலை நல்லா இருக்காது, இவர்கிட்ட பார்த்து பழகுங்க, இவர்கிட்ட சேர்த்து பழகுங்க, இதை வச்சா உங்க ஜாதகத்துல சொல்லுவாங்க பலன். நீங்க வேலை பார்ப்பீங்களா இல்ல முதலாளியா இருப்பீங்க, வேலை பார்ப்பீங்களா, தொழில் பண்ணுவீங்களா, எது சம்பந்தமா படிப்பீங்க, எதாமே ஜாதகத்தை வச்சுதான் லக்கணத்தை வச்சுதான் சொல்ல முடியும். ஒண்ணும் இல்லை, நீங்க பிறக்கும் போது பிறந்த நேரத்தை லக்கணமா வச்சு அன்னைக்கு எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தை அப்படியே உங்க ஜாதக கட்டத்துல எழுதிடுவாங்க. அதான் ஒரு செராக்ஸ் எடுத்து வைக்கிறதான் ஜாதகம். நீங்க பிறக்கும் போது நவகிரகங்களை ஒன்பது கோள்களை செராக்ஸ் எடுத்து வைக்கிறது ஜாதகம். அதன் அடிப்படையில ஒவ்வொரு நட்சத்திர பிரகாரம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தசை நடக்கும். ஒண்ணும் இல்லை, இப்ப நீங்க மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. என்ன முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம், சித்திரை ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம், சாரி மூணாம் பாதம் நாலாம் பாதம் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் ஃபுல்லாவே நாலாம் பாதம் வரும். அது விசாக நட்சத்திரம் ஒண்ணு ரெண்டு மூணாம் பாதத்துல பிறந்திருப்பீங்க. இவங்க மூணு நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு ஒரே மாதிரி திசைகளோ புத்திகளோ நடக்காது. நல்லா பாத்துக்கோங்க, ஒரே மாதிரி நடக்காது. இப்ப அஞ்சு வரலும் அஞ்சு வரலும் ஒரே மாதிரி இருக்காது, முன்ன பின்ன இருக்கும். அது மாதிரிதான் ஜாதகத்துல தசா புத்தி ஒரு சில பேருக்கு ஒரு சில மாதிரி நடக்கும், ஒரு சில பேருக்கு நல்லது நடக்கும், ஒரு சில பேருக்கு பலவீனம் நடக்கும். அதான் நம்ம எல்லா வேலையும் என்ன சொல்றோம், ஒரு பொது பலனா பாருங்க, உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க. நம்ம எதுக்காண்டி பிறந்திருக்கோம்? யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொருத்தருமே நம்ம ஒவ்வொரு கர்மாவில இருக்கோம். அந்த கர்ம காலம் வரும்போது கண்டிப்பா அந்த கர்மமான விஷயத்தை நீங்க சந்திச்சுதான் ஆகணும். எப்ப அது யோகமான வரும்போது யோகத்தை பார்த்துக்கலாம். அதான் பரிகாரம். நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய பரிகாரத்தை கொடுத்தாங்க. இந்த பரிகாரத்தை பண்ணுங்க, இந்த விஷயத்தை பண்ணுங்க, இந்த விஷயம் உங்களுக்கு கிளிக் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப ஏன் சுக்கிர பகவான் நம்ம முழு முழுசா உங்களுக்கு இந்த பயிற்சி நம்ம தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டே இருக்கோம்னா Amman Arul டிவில, ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனு கிடையாதுங்க. ஒவ்வொருத்தருடைய லட்சியம்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அதை காட்டுறதே சுக்கிர பகவான் தான். நம்ம எதுக்காண்டி பயணிக்கிறோம் இந்த உலகத்துல, என்ன நடக்கும், எது மாதிரி ஆசை உங்களுக்கு லைஃப்ல கிடைக்கும், இந்த ஆசையை தூண்டுறது ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் தான். ஒண்ணும் இல்ல, ஒருத்தர் ரெடிமேட் கடை வச்சிருக்காருன்னா அவர் ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருக்காருன்னு அர்த்தம். ஒருத்தர் நீட்டா பேண்ட் சட்டை போட்டு மேக்கப் பண்ணி போறான்னா அவர் ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருக்காருன்னு அர்த்தம்.
ஏன் இனிப்பு சார்ந்த விஷயம் பேக்கரி வச்சு நடத்துறாருன்னா அவருக்கு ஜாதகத்துல சுக்கிர பகவான் இருக்கான்னு அர்த்தம். ஏன் பெரிய பெரிய இந்த அழகான பொருள்கள் வச்சு இந்த கிஃப்ட் சார்ந்த ஸ்டோர்னா சொல்லுவாங்க, அதெல்லாம் அதுல சுக்கிர பகவான் இருக்கான்னு அர்த்தம். கம்ப்யூட்டர் துறையில பயன்படுற எல்லாருமே சுக்கிர பகவான் இருக்காரு அர்த்தம். எவ்வளவு துறை வருது பட்டு பாருங்க. Computer, photo line, studio line, அழகான விஷயம் எல்லாமே, அழகான பொருள் சார்ந்த விஷயம் எல்லாமே, இந்த பியூட்டி பார்லர் எல்லாமே இந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும். கலைத்துறையெல்லாம் சூப்பரா இருக்கும். ஓவியம், கலைத்துறை, இந்த சிற்பிகள் செய்யக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் இருக்கும். அதனாலதான் இந்த வீடியோ உங்களுக்கு மிக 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 முக்கியமான, மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். ஏன்னா துளாராசியை பொறுத்தவரை யாருடைய பிறப்பு ஜாதகம், நான் ஓப்பனா சொல்றேன், யாருடைய பிறப்பு ஜாதகம் திசாபுத்தி சரியில்லையோ, வேலை நிறைய பேருக்கு கிடைக்காம எத்தனை பேர் வீட்டுல இருக்காங்க மட்டும் கேட்டு பாருங்க. இந்த ரீசெண்டா இப்ப ஆகஸ்ட் செப்டம்பர் சாரி ஆகஸ்ட் செப்டம்பருக்குள்ள பாருங்க, இந்த ரெண்டு மாசத்துல பாருங்க, வேலை உத்தியோகத்துல எவ்வளவு பிரச்சனை சந்திச்சாங்க மட்டும் கேட்டு பாருங்க. வேலை மாற்றம் வந்துச்சாங்க கேட்டு பாருங்க. ஆமா ஆமா எனக்கு கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸ் எல்லாமே இருக்குது, எனக்கு வேலை உத்தியோகம் சரியா அமையல, தடையா வருது, தாமதமா வருது, இது மாதிரி நிறைய விஷயத்த சொல்லியிருப்பாங்க. யாரு? இந்த துளாராசிக்காரங்க. வேலை வேலை பாக்குறதுல ரொம்ப ப்ரெஷரா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு கடன் பிரச்சனை இருக்கு, எனக்கு பகை பிரச்சனை இருக்கு, எனக்கு திருமண வாழ்க்கையில தாமதமா, ஏன்னா திருமண வாழ்க்கை கண்டிப்பா ஒரு பிரேக்கை கொடுத்துரும். உன் நண்பரை எதிரியை மாத்திருக்கும், இல்ல திருமணத்துல ஒரு சில தடைகளை நீங்க சந்திச்சிருக்கணும், கண்டிப்பா திருமண பிரச்சனை இருந்திருக்கும் இதுக்கு முன்னாடி. நண்பர்கள், கூட்டாளி, ஏதாச்சும் ஒரு வழக்கு பாக்குறது, ஏதாச்சும் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், இப்ப ரீசெண்டா இப்ப செப்டம்பர் மாசத்துக்குள்ள நீங்க பாக்குறது, இல்ல இடம் சார்ந்த பிரச்சனையை பாக்குறது, இல்ல வருமான குடும்பத்துல ரொம்ப செலவா பாக்குறது, இல்ல சகோதர சகோதரி உறவுல ஒரு மன வருத்தத்தை பாக்குறது, இல்ல தகவல் தொடர்பு எழுத்துக்களை ஒரு பிரச்சனையை பாக்குறது, தாய்மாம உறவுல ஒரு பிரச்சனையை பாக்குறது, நோயை பாக்குறது, எதிரியை பாக்குறது, கடனை பாக்குறது, பகையை பாக்குறது, இது மாதிரி நிறைய விஷயத்தை யாரு ஜாதகத்துல குரு பகவான் பலம் இழந்தாரோ, செவ்வாய் பகவான் யாரு அதுல பலம் இழந்தாரோ, இதுல நான் சொன்ன விஷயம் எல்லாமே கேட்டு பாருங்க. ஆமான்னு நண்பர்கள், கூட்டாளி பழக்கம் எல்லாமே தடையா இருக்கும். ஏன்னா நமக்கு துளாராசியை பொறுத்தவரை அம்மன் அருள் டிவில நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது துளாராசி. எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்தது இந்த துளாராசிக்காரங்க. ஏன்னா இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். என்ன காரணம்னா இந்த பரிவர்த்தனை யோகம் உங்களுக்கு சூப்பரா உண்டு பண்ணும். வருமான பொருளாதாரம் பாருங்க, இப்ப குறை இல்லாம கொடுப்பார். ஒரே விஷயம் தான், மனசை போட்டு உழப்பிக்காதீங்க. வெளிநாட்டு வெளியூர்ல எத்தனை பேர் இருக்கீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே வருமான இன்கம் சூப்பரா இருக்கும். திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேர் அடிக்கும். இதான் மோஸ்ட் ஃபர்ஸ்ட் பலன். நான் டேரக்டா சொல்லிடுறேன், லாட்ரி யோகம் உங்களுக்கு அடிக்க போகுது. வெளிநாட்டுல உள்ளவங்களாம் லாட்ரி யோகம் எடுத்தீங்கன்னா துளாராசியை பொறுத்தவரை கண்டிப்பா உண்டு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய முடியாது. ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். ஏன்னா பன்னிரெண்டாம் பாவத்துல சுக்கிரபகவான் வந்து நேரட்டா சனி பகவானை ஐந்தாம் வீட்டு அதிபதியான சனி பகவானை பாக்குறாரு. அதனால அடுத்து வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை உத்தியோகம் கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடத்தை சுக்கிரபகவான் பார்த்துக்கிட்டே இருப்பாரு. அப்ப நோய் சரியாகணும், இல்ல கடன் சரியாகணும், பகை சரியாகணும், எதிரி சரியாகணும், வேலை உத்தியோகம் நல்லா கிடைக்கணும். ஏன்னா கெட்டவர் கெட்டிடம் கெட்டிடம் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. பன்னிரெண்டாம் பாவத்துல ஒரு கிரகம் போய் கெட்டு போச்சுன்னா அது மிகப்பெரிய ராஜயோகத்தை மாத்தும்.
அப்ப வேலை உத்தியோகத்தை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கடன் பிரச்சனை சரி பண்ணும், எதிரி பிரச்சனை சரி பண்ணும், நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். பூர்வீக சொத்துல உள்ள வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னா வழக்குகள் ஆறாம் இடம், அந்த வழக்கு சார்ந்த சுக்கிர பகவான் பாக்குறாரு, அதுவும் சூரியோடைய கால்கள் நின்று பாக்குறாரு. அப்ப வழக்கு சார்ந்த பிரச்சனை இப்போ ஒரு முடிவுக்கு வரும். படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசாங்க வேலை எழுதி பாருங்க, ரிசல்ட் வரணும்னா என்னன்னு கேளுங்க. வெளிநாட்டை வேலை பார்க்குறோம், வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி போகலாம். இங்க வேலை பார்க்கறதும் அனுகூலமா இருக்கும். நிறைய பேர் நிறைய பேருக்கு அரசாங்க வேலை அனுகூலமா கண்டிப்பா அமையும். நீங்க கவலையப்பட வேணாம். அரசாங்கம் அரசியல் ரெண்டுக்குமே சொல்றேன், நல்ல நல்ல டைம் இருக்குது, விட்டுறாதீங்க. அரசியலும் அரசாங்கத்திலையும் பெரிய ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல இப்ப நடக்கும். ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணி மாதிரி எக்ஸாம்னா கண்டிப்பா எழுதி பாருங்க, நல்ல ரிசல்ட் வரும். அதே மாதிரி பாருங்க, எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். இப்ப வீட்டு லோனா இல்ல எது மாதிரி லோனு கேட்டாலும் சரி, ஏன்னா ஆறாம் இடத்தை சுக்கிர பகவான் பார்த்துக்கிட்டே இருப்பார். அவருடைய பார்வைக்கு தான் பலனை. ஏன்னா அவர் பதினோராம் வீட்டுக்கு அஸ்தமத்துல போவாரு, உத்திரம் அஸ்தம் சித்திரை தான் போவார். அப்ப எல்லாமே இந்த மூணு கிரகம் நல்லா தான் இருக்கும். சூரிய பகவான் உங்க ராசியில இருப்பாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சந்திர பகவான் உங்களுக்கு பதினோராம் வீட்டு லாபஸ்தான அதிபதி வர்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா இதை விடையும் அதையும் தாண்டி உங்களுக்கு சித்திரையில போயிட்டா ரெண்டாம் வீட்டு அதிபதி வருமான அதிபதி. இப்ப நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றம். திருமணம் சார்ந்த விஷயம் பாருங்க, நிறைய பேர் திருமண தடை இருக்கும், இப்ப திருமண தடை நீங்கி இருக்கும். இதான் பொண்ணு மாப்பிள்ளைன்னு சொல்லி ஃபிக்ஸ் ஆகி இப்ப திருமணங்கள் நிறைய பேருக்கு நவம்பர் மாசம் ரெண்டாம் தேதி கூட அந்த சுக்கிர பெயர்ச்சி கண்டிப்பா முடிஞ்சிடும். அதே மாதிரி பாருங்க, தொழில் சார்ந்த விஷயம் புதுசா பண்றவங்க தைரியமா பண்ணி பாருங்க, நல்ல ஒரு மாற்றம். குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், பூர்வீக சொத்துல பிரச்சனை, வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்குறதோ கண்டிப்பா நீ பண்ணிக்கலாம், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. பெண்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். மெயினா ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, share marketing, commission agency, real estate business, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர இதுல பார்த்தோம்னா முதல் நட்சத்திரம் வந்து சித்திர நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், பயங்கரமா திறமையான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கு. எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றி தான் வரும். சித்திர நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாமே வெற்றியா மாறுது. ஏன்னா உங்க ராசிக்கு உங்க ராசியை விட்டு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் வந்துருவாரு. அப்ப இடம், பூமி, வருமானம், இன்கம் எல்லாமே பாருங்க. இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, குடும்ப சார்ந்த விஷயம், வருமான சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம், உத்தியோக சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயினா மருத்துவத்துறை, ஆஹ் வண்டி வாகனம் சார்ந்த விஷயம், ரியல் எஸ்டேட் கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா வரும். மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சிருக்கும். அதுவும் இந்த சித்திர நட்சத்திரம் பிறந்தவங்க. அடுத்து சுவாதி நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாமே பிரம்மாண்டமான ஒரு கற்பனையான குணம் இருக்கும். எது வந்தாலும் நீங்க பயப்படாதீங்க. இப்ப சுவாதியில பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வரும். வீட்டுல சுபகாரியம், சுப செலவு சார்ந்த விஷயம், அடுத்து திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றத்துல ஒரு நல்ல அனுகூலம் கண்டிப்பா தேடி வரும். ஏன்னா குரு நட்சத்திரத்துல பிறந்த அந்த குரு ராசியை பாக்குறது, அதனால நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே ஒரு வெற்றியா வருது உங்களுக்கு. வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வரும். ஆசிரியர் வேலை பார்க்கணும், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் வியாபாரம் பார்க்கணும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் உண்டு.